பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் 123வது நிகழ்விலே என்னை மாற்றிய புத்தகங்கள் என்ற ஒரு தலைப்பிலே என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கும், அற்புதமான உரைகளை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், படைப்பனுபவ உரையை கொடுக்க இருக்கின்ற எழுத்தாளர் ஆ. கரீம் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். அன்புக்குரிய எனக்கும் தலைமையாசிரியராக இருக்கக்கூடியவர் தான் சோலைமாயன் அவர்கள். திடீர்னு என்னை மாற்றிய புத்தகங்களை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். படி சொல்வதற்கு பேசுவதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் என்னை இந்த அளவுக்கு பேச வைத்தது, அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது அன்புக்குரிய நண்பர் சோலைமாயன் அவர்கள்தான். அவருக்கு இத்தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, அன்பர்களே, ஒரு 13 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் தொடக்க காலத்தில் வாசிப்பை நேசிப்போம் என்ற ஒரு புத்தகத்தை வாசித்தேன். அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது, தமிழாக்கம் செய்யப்பட்ட அந்த புத்தகம் ஒரு தாய் தன் மகனுக்காக ஒரு வாசிப்பாக, அந்த மகனுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதற்காக டெய்லியும் அவனை படிக்க சொல்லணும் என்பதற்காக தொடர்ந்து வாசித்து கொண்டே இருந்து பிறகு ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராகவும் கல்வியாளராகவும் மாறுகிறார் என்பதுதான் அந்த புத்தகம். அந்த புத்தகம் அதை தொடர்ந்து ஏன் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு புத்தகம், ஆர். அபிலாஷ் எழுதிய புத்தகம். இரண்டு புத்தகங்களும் என்னை என்ன செய்கிறது என்று பார்த்தால் என்னை அறியாமை ஆளுமை செய்து கொண்டிருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் நான் வாசிக்க வேண்டும், எதையெல்லாம் வாசிக்க வேண்டும், எப்படியெல்லாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இரண்டு புத்தகங்களும் எனக்கு ஒரு என்னை வழிகாட்டி ஆளுமை செய்து கொண்டிருக்கின்றது. என்ன வாசிப்புனா என்ன என்பது நாம் அறிவோம். அந்த வாசிப்பினால் என்ன கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எலான் மஸ்க் அப்படிங்கிறவர் இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 10 மணி நேரம் படிக்கிறார். பிரிட்டானியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய புத்தகங்கள், கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தின் விலை 44,000 ரூபாய். அதில் இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களையும் படித்திருக்கின்றார். அப்போ பார்த்துக்குங்க, மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரே அந்த வாசிப்பு தன்மைக்குள்ளே போயிருக்கின்றார்.
அதுபோல் இது அமேசானை வந்து இன்றைக்கி நம்மெல்லாம் வந்து ஒரு பொருட்களை வாங்குவதற்காக ஒரு நிறுவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே அமேசான் நிறுவனம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதென்றால் புத்தகங்களை மக்களுக்கு கொடுக்கணும், ஆன்லைனுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்று அங்கே உட்கார்ந்து நான் என்ன செஞ்சேன்னா, கிட்டத்தட்ட 7 புத்தகங்கள் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். இப்போ ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு நிறுவனம் எதற்காக அவங்களாம் வாசிப்பு தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கின்றார்கள். அதேமாதிரி பில்கேட்ஸ், இன்னைக்கு பில்கேட்ஸு சுந்தரம் பிச்சை பற்றி சொல்கிறோம், சுந்தரம் பிச்சை CEO, இன்னைக்கு கூகுளில் தட்டலாம் எல்லாமே கிடைக்கிது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்லாம் வந்துடுச்சு. எலான் மஸ்கெல்லாம் வந்து டெஸ்லா அப்படின்னு ஒரு காரு, வெளிநாட்டிலலாம் டெஸ்லான்னு ஒரு கார் இருக்குது. அது என்னென்னா, எங்கே நம்ம போகணும் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துகிட்டு போய் விட்டுரும். எல்லாமே ஏஐ தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான். இந்த மாதிரி ஒரு அறிவுகளெல்லாம் பெறுகிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளம் எலான் மஸ்க் 10 மணி நேரம் படிக்கிறாரு. அதுபோல் அமேசான் நிறுவனத்தை சார்ந்த பேசோஜும் படிக்கிறாரு. அதுபோல் நமது கூகுள் மைக்ரோசாஃப்டின் நிறுவனரான பில்கேட்ஸும் படிக்கின்றார்கள். இவர்களெல்லாம் படிக்கிறார்கள் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளும் படிக்கணும். அதற்கு என்ன செய்யணும்? நம்ம யாரோ ஒரு புத்தகம் நாவலை ரெஃபர் பண்ணுறாரு, சிறுகதை ரெஃபர் பண்ணுறாருலாம் படிக்காது. உனக்கு பிடித்தமான புத்தகத்தை படி. என்னையும் கூட சொன்னார்கள், 7 கவிதை போட்டாச்சு, சிறுகதை எழுதுங்க, கட்டுரை எழுதுங்க. கவிதை என்பது ஈஸியாக ஒரு புத்தகத்தை போட்டுடலாம். ஒரு புத்தகம் என்பது கவிதை, எல்லாருமே கவிஞராயிரும். ஆனால் அந்த கவிஞர்களில் தலை சிறந்த கவிஞர்களாக விளங்குவதற்கு நிறைய கவிதைகள் எழுதி கொண்டே இருக்கணும். ஒரு சிறுகதையோ நாவலோ 2 எடுத்துட்டு எழுதிட்டோம்னா ஓரளவுக்கு ஒரு எல்லையை தொட்டு விடலாம். ஆனால் கவிஞர்களை பொறுத்தளவிலே எழுதி கொண்டே இருக்கணும். அப்படி எழுதுனாதான் ஏதோ ஒரு கவிதை நமக்கு பேசுபொருளாக இருக்கும். ஆகவே நம்மளுக்கு பிடித்திருக்க கவிதை தான். அதில் நவீன கவிதையாக இருக்கலாம், கைக்கு கவிதையாக இருக்கலாம், குழந்தை பாடலாம் கூட இருக்கலாம். அதனால் நம்மளுக்கு பிடித்ததை நாம் வாசிக்க வேண்டும். அதை வாசிப்பது என்பதற்காக நீ ஐயா சொன்ன மாதிரி தொடர்ந்து அதை கலந்துரையாடணும். ஒரு புத்தகத்தை படித்து விட்டோம் என்றால் அந்த புத்தகத்தை அதை பற்றி பேசணும். மூன்றாவது என்னென்னா, ஒரு இலக்கிய வட்டம் என்றால் அந்த இலக்கிய வட்டத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும் நாம் வாசித்து விட்டு அப்படியே நிறுத்திக்கூடாது. அதை தாண்டி அந்த இலக்கிய வட்டத்திலிருந்து என்ன கற்றுக்கொள்கின்றோம், அதை தாண்டி நாம் எங்கே செல்ல வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென்று ஒரு தனிப்பாதை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து என்னென்னா, அதுக்கான நேரங்களை வாசிப்பதுக்கென்ற நேரங்களை ஒதுக்க வேணும். இப்போ என்னை பொறுத்தளவில் என்னுடைய படுக்கறையில் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 1000த்திலிருந்து ஒரு 1500 புத்தகங்கள் இருக்கின்றது. டெய்லியும் ஏதோ ஒரு புத்தகத்தை நான் வாசித்து விடுவேன். சுற்றியும் என்னை சுற்றி புத்தகங்கள் தான் இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு புத்தகத்தை வாசிக்கிறோம், எது பிடித்திருக்கின்றோ வாசிக்கின்றோம். இது முடிக்கணும், ஐயோ இந்த புத்தகம், இந்த நாவல் தொட்டாச்சு முடிக்கணும், இந்த சிறுகதை தொட்டாச்சு முடிக்கணும், இந்த கவிதை தொட்டாச்சு முடிக்கணும், அதெல்லாம் இல்லை. நாம் ஃப்ரீ மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக அதை வாசித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது இந்த வாசிப்பு தான். அந்த வாசிப்பை வந்து இந்த இவர் ஆர் அபிலாஷ் அப்படிங்கிறவர் வந்து பெங்களூரில் கிறிஸ்து கல்லூரியில் பேராசிரியராக இருக்கின்றார். ஏன் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான புத்தகம். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு என்ன செய்யுது, ஒரு மதத்தையும் ஒரு சூழலையும் ஒரு தாண்டி ஒரு எல்லையோட தாண்டி விடுவது தான் வாசிப்பு என்கிறார். அந்த புத்தகம் நம்மளை தாண்டணும், ஒரு எல்லையோடு நிறுத்திக்கூடாது. அதை தாண்டுவதற்கு தான் புத்தகங்கள் இருக்கு என்று சொல்கிறார். பெண்களை சார்ந்தே சொல்லுகின்றார். அம்பை அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் நம்மளுக்கு தெரியும். அன்பை வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த புத்தகங்கள், அதாவது வந்து அவருடைய கதைகள் எவ்வாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் இப்படிப்பட்டவர்கள், ரொம்ப கொஞ்சம் மோசமானவர்கள் என்று சொல்கின்றார்கள். ஒரு சில நேரத்தில் அந்த ஆண்கள் வந்து உதவி செய்யக்கூடிய ஆண்களாக இருக்கிறார்கள் என்று சொல்கின்றார். அதையும் தாண்டி சில்வியா பிளாத் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கா எழுத்தாளர் அவர்கள் எழுதிய புக்கு வந்து த பெல் ஜார் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது 1962 வெளியிடலாம் நினச்சி 1968 67 வெளிவந்த புத்தகம். கிட்டத்தட்ட 244 பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தோட கதாநாயகி யாருன்னு பார்த்தோன்னா எஸ்தர். அந்த எஸ்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர்கள் வந்து அந்த அவங்களும் அந்த மேலை நாட்டில் ஒரு நாகரிகமான இருக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய சூழலெல்லாம் சொல்கிறாங்க. அந்த சூழலெல்லாம் சொல்லி அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், நிறைகள், அப்புறம் ஆணாதிக்கத்தினோட நிலைமைகள் எல்லாமே சொல்லி அந்த புத்தகம் இன்று ஒரு பேசுபொருளாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவருடைய எல்லா நிலைகளும் சொன்னதான். அதுதான் அந்த வாசிப்பு என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி முதுக நீவுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படியே அந்த புத்தகத்தை படிச்சுன்னா கழுத்தை இருக்கிற மாதிரி, ஐயோ அந்த புத்தகத்தை படிச்சுன்னா இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு வாசிப்பு என்று சொல்கின்றார். ஆகவே ஒரு புத்தகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் நம்ம தூங்கவே விடக்கூடாது, நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு புத்தக வாசிப்பு என்பது ஒரு மனிதனை நிலைநிறுத்தும், ஒரு மனிதனை மிகப்பெரிய தொழிலதிபர் ஆக்கும். ஆகவே இந்த இரண்டு புத்தகங்கள் நான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையை மாற்ற உதவியது இந்த புத்தகங்கள் தான். இந்த வாசிப்பை நேசிப்போம், ஏன் வாசிக்க வேண்டும் இரு புத்தகங்கள் தான். இன்று இங்கு நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன். காரணம் என்றால் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வாசிப்பு தான். ஆகவே இந்த வாசிப்பை நேசியுங்கள் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நன்றிகள் கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.